ஒருத்தரோட எதிரி அவரை விட பலம் குறைந்தவராவோ செல்வத்துல குறைந்தவராவோ இல்ல எளிய பிறவியா இருந்தாலும் கூட அவருடைய மனசுக்குள்ள இருக்கிற பகை உணர்வு கொஞ்சம் கூட குறையறதே இல்ல. அவங்க வாழ்க்கையில சின்னதா ஒரு நல்ல விஷயம் நடந்தா கூட அவரோட மனசு அதை ஏத்துக்க மறுக்குது. அதை எப்படி கெடுக்கலாம்னு தான் யோசிக்க தோணுது. அப்படிப்பட்ட குணம் கொண்டவங்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமா? இதை உணர்த்தக்கூடிய ஒரு மகாபாரத கதை இதோ உங்களுக்காக.
வணக்கம் நண்பர்களே, உங்களோட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பார்த்துட்டு இருக்க சேனல் பேரு zero dreams.
முன்னொரு காலத்துல பூமியில மருத்தன்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னர் வாழ்ந்துட்டு வந்தாரு. எல்லா கலைகளையும் கத்துக்கிட்டு நல்ல வழியில தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு மக்களுக்கு எந்த ஒரு துன்பமும் ஏற்படாம சிறப்பான முறையில நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. பிருகஸ்பதிய புரோகிதரா நியமிச்சு அவர் மூலமா நிறைய வேள்விகள் செஞ்சு நிறைய தான தர்மங்களும் செய்யறாரு. இதனால நாளுக்கு நாள் அவருடைய புகழ் உயர்ந்துகிட்டே போச்சு. அன்பு, காதல், பாசம், பொறாமை, ஆணவம், வெறுப்பு, கோபம் இந்த மாதிரியான எல்லா உணர்ச்சிகளும் பூமியில இருக்கிற மனிதர்களுக்கு மட்டுமே சொந்தமானது கிடையாது. ஈரேழு பதினான்கு உலகங்களிலும் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் பொதுவான ஒன்றுதான். அது கடவுளா இருந்தாலும் சரி. அப்போ கடவுளுடைய மனசுல கூட பொறாமை தோன்றுமான்னு கேட்டீங்கன்னா தோன்றும் அப்படின்னு தான் புராண கதைகள்லயும் இதிகாச கதைகள்லயும் சொல்லப்பட்டிருக்கு. தினம் தினம் மருத்தனுடைய புகழ் வளர்ந்துகிட்டே போறத பார்த்து தேவர்களுடைய தேவனான இந்திரனுடைய மனசுல பொறாமை எண்ணம் வருது. எங்க தன்னுடைய இந்திர பதவி பறி போயிருமோ அப்படிங்கிற பயமும் வருது. குறுக்கு வழியில ஒரு திட்டம் போடுறாரு. மருத்தனுடைய இந்த வளர்ச்சிக்கு அடிப்படையான காரணம் யாருன்னா அவருடைய குலகுருவான பிரகஸ்பதி தான். அவரை தன்னுடைய குலகுருவா ஆக்கிக்கிட்டா மருத்தனுக்கு தோல்வி கிடைக்குமே அப்படின்னு தப்பா முடிவு பண்ணி பிரகஸ்பதியை சந்திச்சு வஞ்சகமா பேசுறாரு. நான் தான் இந்திரன், தேவர்களுக்கெல்லாம் தேவன், மூன்று உலகங்களுக்கும் நான் தான் அதிபதி, எங்களுக்கெல்லாம் அழிவே கிடையாது. என்னதான் மருத்தன் மிகச் சிறந்த மன்னனா இருந்தாலுமே கூட அவன் ஒரு சாதாரண மனிதன் தான். அதனால அவனை கைவிட்டுடுங்க, இனி மருத்தனுக்கு எந்த உதவியும் செய்யாதீங்க, எங்க கூட வந்துருங்க, எங்களை வழி நடத்துங்க, எங்களுக்கு குலகுருவா எங்க கூடயே இருங்கன்னு பேசி அவருடைய மனசை மாத்துறாரு. இதெல்லாம் தெரியாத பிரகஸ்பதி சரின்னு ஒத்துக்கிறாரு. இந்திரனும் மற்ற தேவர்களும் ரொம்ப சந்தோஷமா சொர்க்கலோகத்துக்கு திரும்புறாங்க. இப்ப மருத்தனுடைய குலகுருவான பிரகஸ்பதி தேவர்களுடைய குலகுருவாயிட்டாரு. அப்ப மருத்தன் என்ன செய்வாரு? நடந்தது எதுவுமே தெரியாத மருத்தன் எப்பவும் போலவே மிகப்பெரிய ஒரு வேள்வி செய்ய முடிவு பண்றாரு. பிரகஸ்பதியை போய் சந்திச்சு மிகப்பெரிய ஒரு வேள்வியை நடத்தி கொடுங்கன்னு சொல்றாரு. ஆனா பிரகஸ்பதி அதை மறுத்து, மருத்தா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் தேவர்கள் எல்லாரும் இங்க வந்தாங்க, என்ன குலகுருவா ஏத்துக்கிறோம்னு சொன்னாங்க, நானும் சரின்னு சொல்லிட்டேன். அதனால மனிதர்களுக்கு இனிமேல் நான் வேள்வி செய்ய உதவி செய்ய மாட்டேன்னு பிருகஸ்பதி இப்படி சொல்லவும் மருத்தனுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுது. குருவே, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? பரம்பரை பரம்பரையா நீங்க தான் எங்களுக்கு புரோகிதரா இருந்து எங்களை வழி நடத்திட்டு வர்றீங்க, நீங்க தான் எப்படியாவது இந்த வேள்வியை நடத்தி தரணும்னு மறுபடியும் கேக்குறாரு. ஆனா பிருகஸ்பதி மறுபடியும் மறுத்து அழிவே இல்லாத தேவர்களுக்கு மட்டும்தான் நான் இனிமேல் உதவி செய்வேன்னு கண்டிப்பா சொல்லிடுறாரு. மருத்தனுக்கு ரொம்ப அவமானமா போயிடுது. அவமானம் ஒரு பக்கம், அடுத்து என்ன செய்யறதுங்கிற குழப்பம் ஒரு பக்கம். யார்கிட்ட போய் என்ன கேக்குறதுன்னே தெரியாம அப்படியே கால் போன போக்குல நடந்து காட்டுக்குள்ள போறாரு. அந்த சமயம் அந்த வழியா போன நாரதர் கனத்த இதயத்தோடு நடந்து போயிட்டு இருக்கிற மருத்தனை பாக்குறாரு. வானத்திலிருந்து கீழே இறங்கி வந்து கவலைக்கான காரணத்தையும் கேக்குறாரு. மருத்தன் நடந்த எல்லாத்தையும் சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. உடனே நாரதர் சொல்றாரு, அங்கிரஸ்க்கு பிருகஸ்பதி எப்படி மகனோ அதே மாதிரி இன்னொரு மகனும் இருக்காரு, அவருடைய பெயர் தான் சம்வர்த்தர்னு சொல்லி அவருடைய கதையையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அங்கிரஸ் மகரிஷிக்கு மொத்தமா எட்டு மகன்கள் இருந்தாங்க. அதுல முக்கியமான இரண்டு பேர் தான் பிருகஸ்பதியும் சம்வர்த்தரும். சம்வர்த்தரும் பிருகஸ்பதியும் சின்ன வயசுல இருந்தே எதிரிகளாவே வளர ஆரம்பிச்சாங்க. சம்வர்த்தரை விட பிருகஸ்பதி வலிமை வாய்ந்தவரா இருந்தாரு. எப்ப சண்டை வந்தாலும் சம்வர்த்தருக்கு தோல்வி மட்டும்தான் கிடைச்சது. சின்ன சின்ன சண்டை பெருசாகி ஒரு கட்டத்துல முற்றி போய் எனக்கு எதுவுமே வேண்டாம், நீயே வச்சுக்கோன்னு சொல்லி எல்லாவற்றையும் கைவிட்டுட்டு, எல்லாவற்றையும்னா போட்டிருந்த ஆடைய கூட கைவிட்டுட்டு காட்டுக்குள்ள தவம் செய்ய போயிடுறாரு. அதே சமயத்துல அசுரர்கள் கூட நடந்த போர்ல அவர்களை தோற்கடிச்சு சொர்க்கத்துக்கு அதிபதியானாரு இந்திரதேவன். இந்திரன் பதவிக்கு வந்ததுமே தனக்கான நல்ல குருவை தேட ஆரம்பிச்சாரு. அவர் தேட ஆரம்பிச்ச அதே சமயம் பூமியில நீ நிறைய வேள்விகள் செஞ்சு நிறைய தான தர்மங்கள் செஞ்சு உன்னுடைய புகழ் வளர்ந்துகிட்டே வரத பார்த்து பொறாமையும் பட்டாரு. உன்னோட குலகுருவான பிரகஸ்பதியே தங்களோட ஆக்கிக்கிட்டா உன்னை ஜெயிச்ச மாதிரியும் ஆச்சு, பதவிக்கு எந்த ஆபத்தும் வராது இல்லையா, அதனாலதான் நீங்க இப்படி புலம்பிக்கிட்டு நின்னுட்டு இருக்கேன்னு மொத்த கதையும் சொல்லி முடிக்கிறாரு நாரதர். அது மட்டும் இல்லாம எல்லாத்தையும் துறந்த சம்வர்த்தர் உலகம் முழுவதும் பிறந்த மேனியா சுத்திட்டு இருக்கிறதையும் சொல்றாரு. ஒருவேளை அவர் மனசு வச்சா உன்னுடைய வேள்வியை வெற்றிகரமா செஞ்சு முடிக்க முடியும்னு சொல்றாரு. மருத்தா, நீ ஏன் போய் அவர்கிட்ட உதவி கேட்க கூடாது அப்படின்னு நாரதர் இப்படி சொன்னது கேட்டதுக்கு அப்புறமா தான் மருத்தனுக்கு போன உயிர் திரும்ப வந்தது மாதிரி இருந்துச்சு. நாரதரே, நான் இப்ப என்ன செய்யணும்? என்ன செஞ்சா அவர் என்னோட வேள்வியை செஞ்சு தர ஒத்துக்குவாரு? அதையும் கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லி இரண்டு கைகளையும் கூப்பி வணங்கி நிக்கிறாரு. அப்ப நாரதர் சொல்றாரு, ஒரு சடலத்தை எடுத்துக்கிட்டு வாரணாசிக்கு போ, அந்த நகரத்தோட வாயில்ல அந்த சடலத்தை வச்சுட்டு மறைஞ்சு நின்னுக்கோ.
யார் ஒருவர் அந்த சடலத்தை பார்த்து இரண்டு அடி பின்னாடி நடந்து போய் நிக்கிறாரோ அவர்தான் சம்வர்த்தர். அவர் எங்கெல்லாம் போறாரோ அவர் பின்னாடியே நீயும் போ. யாருமே இல்லாத நேரத்துல யாருமே இல்லாத இடத்துல சோர்ந்து போய் அவர் உட்காருவாரு. அந்த சமயம் அவர்கிட்ட போய் வேள்வி நடத்தித்தாங்கன்னு சொல்லி கேளு. ஒருவேளை என்ன எப்படி உனக்கு தெரியும்னு கேட்டா நாரதர் தான் சொன்னார்னு என்னோட பேரையே சொல்லு. அவர்கிட்டயே உதவி கேட்காம இங்க எதுக்கு வந்தேன்னு கேட்டா என்ன உங்ககிட்ட அனுப்பி வச்சுட்டு நாரதர் தீயில விழுந்துட்டாருன்னு சொல்லுன்னு எல்லா தகவலையும் சொல்லி வாரணாசிக்கு அனுப்பி வைக்கிறாரு நாரதர். நாரத முனிவர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவர் சொன்ன மாதிரியே வாரணாசிக்கு கிளம்புறாரு மருத்தன். இப்படி மருதன் தன் பின்னாடியே வர்றதை பார்த்த சம்பர்த்தருக்கு கோபம் வருது. மணல் அள்ளி வீசுறாரு, சாம்பல் அள்ளி வீசுறாரு, குப்பையை கூட அள்ளி வீசுறாரு. எச்சில மணல்ல துப்பி அதை மண்ணோட வாரி வீசுறாரு. அப்பவும் மருத்தன் நிக்கல, சம்பர்த்தர் பின்னாடியே போறாரு. யாருமே இல்லாத இடத்துல அவர் அமர்ந்திருக்கிறத பார்த்து அவர்கிட்ட போய் தன்னுடைய பிரச்சனைய சொல்லி உதவியும் கேட்கிறாரு. அவர் கேட்ட கேள்விகளுக்கு நாரதர் சொல்லி கொடுத்த மாதிரியே பதிலும் சொல்றாரு. சம்வர்த்தர் தன்னுடைய அண்ணனான பிருகஸ்பதி கிட்ட போய் உதவி கேட்க சொல்றாரு. அவர் இப்படி சொல்லவும் தான் ஏற்கனவே பிருகஸ்பதி கிட்ட போய் உதவி கேட்டதையும் அவர் மறுத்ததையும் வேற ஒரு புரோகிதரை ஏற்பாடு செஞ்சு வேள்வியை செஞ்சுக்கோன்னு சொல்லி சொன்னதையும் சொல்லி வருத்தப்படுறாரு. இப்ப வேற வழியே இல்லையே சம்பர்த்தருக்கு, ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். மருத்தன் கிட்ட வேள்வியை நடத்தி தரேன்னு சொல்றாரு. அதோட ஒரு கட்டளையும் போடுறாரு. அது என்னன்னா, எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி வேள்வியை நிறுத்தக்கூடாது. ஒருவேளை வேள்வியை நீ பாதியிலேயே நிறுத்திட்டா உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் மொத்தமா எரிச்சிடுவேன்னு. அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய வேள்வி நடத்த உன்கிட்ட இருக்கிற செல்வம் எல்லாம் பத்தாது, இன்னும் நிறைய செல்வங்கள் வேணும். இமயமலையோட உச்சியில முஞ்சபான்னு சொல்லக்கூடிய ஒரு தங்கமலை இருக்குது. அந்த தங்கமலையை சிவகணங்கள் பாதுகாத்துட்டு வர்றாங்க. சிவபெருமான நோக்கி கடுமையான தவம் செய்யி உன்னுடைய தவத்தால மகிழ்ந்து உனக்கு தேவையான தங்கத்தையும் தருவாருன்னு சொல்லி ஆசி தந்து அனுப்பி வைக்கிறாரு சம்பர்த்தர். அவர் காட்டிய வழியில சில காலங்கள் கடுமையான தவம் செஞ்சு சிவபெருமான் கிட்ட இருந்து தங்க மலையையும் அடையிறாரு மருத்தன். பொற்கொள்ளர்களை வர வச்சு முஞ்சபான் மலையிலிருந்து கிடைச்ச தங்கத்தை எல்லாம் பொருட்களா மாத்துறாரு. வேள்விக்கு தேவையான செல்வத்தையும் சேர்த்தாச்சு. வேள்வி செய்ய புரோகிதரும் கிடைச்சிட்டாரு. அடுத்து வேள்வியை ஆரம்பிக்கலாம் இல்லையா? சம்பர்த்தர் மருத்தனுக்காக வேள்வி செய்ய ஆரம்பிக்கிறாரு. இப்படி எல்லாமே நல்லபடியா போச்சுன்னா கதை எப்படிங்க சுவாரஸ்யமா இருக்கும்? இருக்காது இல்லையா? மருத்தன் தன்னுடைய தம்பி சம்பர்த்தர் மூலமா வேள்வி செய்யறத கேள்விப்படுறாரு பிருகஸ்பதி. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி பிருகஸ்பதியும் சம்பர்த்தரும் அண்ணன் தம்பிகளா இருந்தாலுமே கூட சின்ன வயசுல இருந்து எதிரிகளாவே வளர்ந்து வந்தாங்க. சம்பர்த்தர் கூட சண்டை போட்டு அவரை தோற்கடிச்சு அவர்கிட்ட எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போட்டிருந்த ஆடைய கூட பிடுங்கிட்டு துரத்தி விட்டுட்டாரு பிருகஸ்பதி. பிருகஸ்பதி தேவர்களுடைய குலகுருவா ஆனதால மரணத்தையே விஞ்சிட்டாரு. இப்படி இருந்துமே கூட அவருடைய மனசுல இருந்து பொறாமை குணம் கொஞ்சம் கூட மாறல. இப்போ அவர் மூலமாவே மருத்தனுக்கு உதவி கிடைக்குது. அதுவும் இந்திரனுக்கு சமமா உன்னை ஆக்குவேன் வேற மருத்தன் கிட்ட வாக்குறுதி தந்திருக்காரு சம்வர்த்தர். விடுவாரா பிரகஸ்பதி? கோபம் ஒரு பக்கம், பொறாமை ஒரு பக்கம், என்ன செஞ்சு வேள்வியை தடுக்கலாங்கிற குழப்பம் இன்னொரு பக்கம். இப்படி ஒரு மனநிலை இல்ல, தூக்கமே வராம அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு இருக்காரு. அதை இந்திரன் பாத்தர்றாரு. நேரா அவர்கிட்டயே போய் என்னாச்சு, ஏன் இப்படி அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. பிருகஸ்பதியும் நடந்த எல்லாத்தையும் சொல்றாரு. அப்ப இந்திரன் சொல்றாரு, நீங்க இப்ப சாதாரண மனிதன் கிடையாது, முதுமைய தோற்கடிச்சு அழிவற்றவனா ஆயிட்டீங்க. தேவைக்கு அதிகமாவே செல்வமும் இருக்குது. அப்புறம் ஏன் உங்க தம்பிய பார்த்து பொறாமைப்படுறீங்க? அவர் வேள்வி நடத்தினா நடத்திட்டு போகட்டுமே அப்படின்னு. இந்திரா, அரக்கர்கள் உன்னுடைய எதிரிகள். அவங்களோட சக்தி அதிகரிச்சாவோ இல்ல புகழ் உயர்ந்தாவோ உன்னால தாங்கிக்க முடியுமா? பொறாமை வரும் இல்லையா? அதே மாதிரிதான் சம்வர்த்தர் என்னதான் என்னுடைய தம்பியா இருந்தாலும் கூட அவன் என்னோட எதிரி. அவனுடைய சக்தி அதிகமாகறதையோ இல்ல அவனுடைய புகழ் உயர்றதையோ நான் விரும்பவே இல்ல. நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. சீக்கிரமா போய் அந்த வேள்வியை எப்படியாவது தடுத்து நிறுத்துன்னு நல்லா யோசிச்சு ஒரு திட்டம் போடுறாரு இந்திரன். அக்னி தேவன் மூலமாவே அதை செயல்படுத்தவும் ஆரம்பிக்கிறாரு. அந்த திட்டப்படி அக்னி தேவனை மருத்தன் கிட்ட அனுப்பி வைக்கிறாரு. அவரை வணங்கி வரவேற்கிறாரு மருத்தன். அப்ப அக்னி தேவன் சொல்றாரு, மருத்தா, இந்திரனோட தூதுவனாத்தான் நான் இங்க வந்திருக்கேன். இந்த வேள்வியை செய்ய பிரகஸ்பதி உனக்கு உதவி செய்வாரு. சம்வர்த்தரை கைவிட்டுடு. அப்படி நீ செஞ்சா இந்திரன் உனக்கு சொர்க்கத்துல இடம் தருவாருன்னு. ஆனா மருத்தன் அதை மறுத்து திட்டி அனுப்பிச்சு வச்சிடுறாரு. விடுவாரா இந்திரன்? மறுபடியும் ஒரு கந்தர்வ மன்னன் அனுப்புறாரு. அந்த கந்தர்வ மன்னன் மருத்தனை சந்திச்சு, மருத்தா, நீ பிரகஸ்பதிய புரோகிதரா ஏத்துக்கலனா இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தை எடுத்துக்கிட்டு இங்க வந்து உன் கூட சண்டை போட்டு உன்னை அழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாரு. கந்தர்வ மன்னன் இப்படி சொல்றதை கேட்டு மருத்தன் பயப்படவே இல்ல. மறுபடியும் திட்டி அனுப்பிச்சு வச்சிடுறாரு. கோபத்தோட உச்சிக்கே போறாரு இந்திரதேவன். பயங்கரமா இடி மின்னல் மழைன்னு உருவாக்குறாரு. அதையெல்லாம் பார்த்து பயந்து சம்வர்த்தர் கிட்ட போய் தஞ்சம் அடைகிறாரு மருத்தன். மருத்தனை பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு தன்னுடைய தவ வலிமையால எல்லாத்தையும் ஒரு நொடியிலேயே சரி செய்யறாரு சம்வர்த்தர். இத்தனை வருடங்களா கடுமையான தவம் செஞ்சாரு இல்லையா, அந்த தவ சக்தியால இந்திரனையும் மற்ற தேவர்களையும் வசியம் செய்யறாரு. வேள்விக்கு இடையூறா வந்த எல்லா தடைகளும் விலகி போயிடுச்சு. வேள்வியும் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. இந்திரனையும் மற்ற தேவர்களையும் சம்வர்த்தர் வசியம் செஞ்சதுனால அவங்க எல்லாருமே அந்த வேள்வி செய்யற இடத்துக்கு வந்து அவரவர் பாகங்களை வாங்கிக்கிட்டு சொர்க்கத்துக்கு திரும்பி போயிடுறாங்க. முஞ்சபான் தங்க மலையிலிருந்து கொண்டு வந்த தங்கமும் அந்த தங்கத்தால செய்யப்பட்ட பொருட்களும் மலை போல அந்த இடத்துல குவிஞ்சு கிடந்துச்சு இல்லையா, அதிலிருந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு மற்ற பிராமணர்களும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. வேள்வியை நல்லபடியா முடிச்சுட்டு அந்த தங்க மலையிலிருந்து தனக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு தன்னுடைய நாட்டுக்கு திரும்பி போறாரு மருத்தன். அதற்கு அப்புறமா நாட்டை நல்லபடியா ஆட்சி செஞ்சு சொர்க்கத்தையும் அடையிறாரு.
மருத்தன் இந்திர பதவிக்கு ஆசைப்படவே இல்ல. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படித்தான் நாட்டை நல்லாட்சி புரிஞ்சுட்டு வந்தாரு. ஆனா அவரை எதிரியா நினைச்சு பழிவாங்க நினைச்சாரு இந்திரன், அதுவும் குறுக்கு வழியில. அதே போலதாங்க சம்வர்த்தர் எல்லா கலைகளையும் கத்துக்கிட்டு இறைவனுக்கு தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு நேர்மையான வழியில வாழ்ந்துட்டு வந்தாரு. தம்பின்னு கூட பார்க்காம அவரை எதிரியா நினைச்சாரு பிருகஸ்பதி. மனித நிலையிலிருந்து அப்பாற்பட்டு தேவர்களுடைய குருவா ஆன பிறகும் கூட அவருடைய மனசுல இருந்த பொறாமை குணம் போகவே இல்லை. இவங்க ரெண்டு பேருக்குமே பாடம் புகற்ற மாதிரி சம்வர்த்தரோட தவ சக்தியால வேள்வியும் நல்லபடியா முடிஞ்சுது. இந்திரனும் மற்ற தேவர்களும் வேள்வியில கலந்துகிட்டு அவங்க பங்கு வாங்கிக்கிட்டு போனாங்க. யுத்தம் செய்யாம ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தாம மருத்தன் வெற்றி பெற்று சொர்க்கத்துக்கு உயர்ந்தாரு. ஆமாங்க, நேர்மையான வழியில சண்டை போட்டு எதிரிய ஜெயிக்கணுமே தவிர குறுக்கு வழிய ஒருபோதும் தேர்ந்தெடுக்கவே கூடாது. உங்களை ஒருத்தர் எதிரியா நினைச்சா நினைச்சிட்டு போகட்டுமே, நீங்க யாரையும் எதிரியா பாக்காதீங்க. உண்மையா உழைச்சு நேர்மையான வழியில போங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். அதே சமயம் உங்களை அழிக்க தவறான பாதையை தேர்ந்தெடுத்த உங்க எதிரிக்கு தக்க தண்டனையும் கிடைக்கும்னு சொல்லி நான் இன்றைய கதையை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.